Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திமுக செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திமுக செயற்குழு கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த வாட்டி 200 தொகுதிக்கு மேலே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் திமுக கூட்டணி 200 தொகுதியிலும் டெபாசிட் வாங்காது, எழுதி வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தில் இன்னைக்கு ஒரு சபதம் மாதிரியே முதல்வர் ஸ்டாலின் வந்து எடுத்திருக்காரு. 7வது முறை ஆட்சி திமுக ஆட்சி அமையணும், அதனால் நம்ம 200 தொகுதியில் 200 தொகுதிக்கு மேலேயும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளுக்கு பெண்களின் ஆதரவு அதிகமாக இருக்குது, ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நம்மளுடைய திட்டங்களை ஒவ்வொரு வீடாக வந்து நீங்கள் எடுத்து சொன்னாலே போதும், நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மக்களிடம் வந்து எடுத்து சொன்னாலே நம்மளுக்கு வந்து அவங்க வந்து வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு கண்ணு கெட்டியதும் எதிரிகளே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் வந்து அடிக்கடி சொல்வது உண்டு. ஆனால் இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எதிரிகள் வந்து மாறிட்டே இருக்காங்க, ஆனால் திமுக மட்டும் அப்படியே இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. எதிரிகள் மாறிட்டே இருக்காங்க எப்படின்னா, எம்ஜிஆர் வந்து திமுகவை எதிர்க்கும் போதும் சரி, ஜெயலலிதா அவர்கள் வந்து திமுகவை எதிர்க்கும் போதும் சரி, இபிஎஸ் இருக்கும்போது திமுகவை எதிர்க்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, சீமான், இது மாதிரி பல பேரை வந்து சொல்லலாம் திமுகவுக்கு எதிரி அப்படின்னு. அதனால இன்னைக்கு முளைச்ச விஜய் கட்சி வரைக்குமே திமுக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள் வந்து திமுகவுக்கு மாறிட்டே வந்து வராங்க. அதையும் வந்து முதல்வர் அவர்களுக்கு வந்து பேசும்போது சுட்டி காமிச்சிருக்காரு. அதே போல 12 தீர்மானங்கள் வந்து தலைமை செயற்குழு கூட்டத்தில் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது என்னென்ன தீர்மானம்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினிடம் இருந்து வாங்கி டி.கே. இளங்கோவன் அவர்கள் வந்து மேடையில் வந்து படிச்சு காமிக்கிறாரு. அது என்னென்ன தீர்மானம்னு சொல்லிட்டு நீங்க இப்போ அந்த வீடியோவை பார்க்கலாம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தரம் தாழ்ந்து அவதூறாக பேசி அவரது தியாகத்தை இழிவுபடுத்தி இருக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு இந்த செயற்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இச்செய்தி கிடைத்தவுடன் உணர்ச்சி பிழம்பாக பீரிட்டு கிளம்பி மாநிலமெங்கும் அனல் பறக்கும் ஆவேச போராட்டத்தை நடத்திய திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், அப்போராட்டங்களில் தன்னெழுச்சியாக திரண்ட மக்கள், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கண்டனக்குரல் எழுப்பிய திமுக மற்றும் தோழமை கட்சியின் எம்பிக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த செயற்குழு தனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. ஜனநாயகத்தின் திருக்கோவிலான நாடாளுமன்றத்தில் நாட்டின் உள்துறை அமைச்சரே இப்படி அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசி அருவருக்கத்தக்க அநாகரிக அரசியலை அரங்கேற்றியிருப்பது பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு பாஜக ஆட்சியில் ஏற்பட்டுள்ள மீளா தலைகுனிவு. எவரும் ஏற்க முடியாத, எந்த காலத்திலும் நடைபெற்றிராத ஒரு உள்துறை அமைச்சரின் பேச்சை திசை திருப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பாஜக நடத்தும் நாடகங்கள் அதைவிட கேலிக்கூத்தானது என இச்செயற்குழு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தீர்மானம் 2. பெஞ்சல் புயலின் முன்கள வீரராக நின்று மக்களை காப்பாற்றிய கழகத் தலைவர் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு. தமிழ்நாட்டில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்திய பெஞ்சல் புயலை நிர்வாக திறமையுடனும் நேரடி கள ஆய்வுகள் மூலமும் மிக கவனமாக கையாண்டு உரிய முன்னெச்சரிக்கை வெள்ள அபாய அறிவிப்புகளை வெளியிட்டு சாத்தனூர் அணையை படிப்படியாக திறந்து மழை, வெள்ளம் மற்றும் அணை நீரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்களின் குரலுக்கு ஓடோடி சென்று ஆறுதல் தெரிவித்து அவர்களோடு இக்கட்டான நிலையில் துணை நின்று உயிரிழப்பையும் உடைமைகள் இழப்பையும் பெருமளவில் தவிர்த்து தங்கள் ஒரு மாத ஊதியத்தை பேரிடர் நிதிக்கு அளித்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதே தங்களின் தலையாய பணி என்ற முன்கள வரிசையில் நின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்கள் குறை தீர்க்க களத்தில் நின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் தலைமை தாங்கி தானே களத்திற்கு சென்று ஆய்வு செய்து மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களின் குறைகளை தீர்த்து வைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட திராவிட மாடல் அரசின் தலைமை பண்பு நிறைந்த முன்கள வீரர் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் கழகத் தலைவர் திரு MK Stalin அவர்களுக்கு இந்த செயற்குழு தனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் 3. ஒன்றிய அரசே பெஞ்சல் புயல் பேரிடர் நிதியை தமிழ்நாட்டிற்கு உடனடியாக வழங்கிடுக. பெஞ்சல் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் மற்றும் உட்கட்டமைப்பு மறுசீரமைப்பு பணிகளுக்கு ரூபாய் 6,675 கோடி ரூபாய் பேரிடர் நிதி கோரி அதில் அவசரமாக 2000 கோடி ரூபாய் பேரிடர் நிதியை முதல் கட்டமாக அளித்திடும்படி மாண்புமிகு பிரதமருக்கு வேண்டுகோள் விடுத்து அதன் பிறகு பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வந்த ஒன்றிய குழுவிடமும் வலியுறுத்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே நிலுவையில் இருந்த மாநில பேரிடர் நிதியிலிருந்து 944.8 கோடி ரூபாய் வழக்கமான நிதியை ஒன்றிய அரசு விடுவித்துள்ளதே தவிர பெஞ்சல் புயலுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிய அவசர தொகை 2000 கோடியையோ அல்லது நிரந்தர மறுசீரமைப்புக்கான 6,675 கோடி ரூபாயையோ இதுவரை ஒன்றிய அரசு ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பதற்கு இந்த செயற்குழு தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒன்றிய அரசு பேரிடர் நிதி என்பது பாஜகவின் கட்சி நிதி அல்ல என்பதை மனதில் நிலைநிறுத்தி இயற்கை சீற்றத்தால் பாதிப்புக்குள்ளான மாநில அரசு கேட்கும் பேரிடர் நிதியை விரைவில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிட வேண்டும் என்று இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தீர்மானம் 4. ஜனநாயகத்தையும் நேர்மையான சுதந்திரமான தேர்தலையும் தகர்க்க நினைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடுக. கூட்டாட்சி கோட்பாட்டிற்கும் ஜனநாயகத்தின் வேர்களுக்கும் எதிரான மனித உரிமைகளை பறிக்கும், மாநில உரிமைகளை பறிக்கும் நடைமுறை சாத்தியமற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை ஏற்கனவே ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து நேர்மையான சுதந்திரமான தேர்தலுக்கு அதிகாரத்தின் துணை கொண்டு அழிக்க முடியாத இழுக்கை ஏற்படுத்தி வரும் ஒன்றிய பாஜக அரசு அவசர அவசரமாக கொண்டு வருவதற்கு இந்த செயற்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு எதிராக சட்ட ஆணையத்தின் முன்பும் இது குறித்து அமைக்கப்பட்ட முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் உயர்நிலைக்குழு முன்பும் அரசியல் சட்டத்திற்கு எதிரான முயற்சி என்று தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் சட்டத்தின் அடிப்படை அம்சங்களில் இருந்து பிரிக்க முடியாத ஜனநாயகத்தினை அந்த ஜனநாயகத்தின் உயிர் மூச்சான நேர்மையான மற்றும் சுதந்திரமான தேர்தலுக்கு சவால் விடும் வகையில் கொண்டு வரப்படும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்கு திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்து அதற்கு பணிந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு அனுப்பியிருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை திணிக்க அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த மசோதாவை முழுமையாக கைவிட வேண்டும் என இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் 5. டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலச் சட்டத்தை ஆதரித்த அதிமுகவும் மாநில உரிமைகளை பறிக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி டங்ஸ்டன் கனிம ஏலம் விட்ட ஒன்றிய பாஜக அரசும் போடும் கபட நாடகத்திற்கு செயற்குழு கண்டனம். மாநிலங்களிலிருந்து ஏல உரிமையை பறித்து முதலில் Mines and Minerals Development and Regulation மசோதா 2023 கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அந்த சட்ட திருத்தத்தில் டங்ஸ்டன் கனிமத்தை ஏலம் விடும் உரிமை ஒன்றிய அரசுக்கே உண்டு என்று குறிப்பிட்டு சொன்னதும் ஒன்றிய அரசு. இந்த சட்ட திருத்தம் மாநிலங்களவையில் வாக்கெடுப்பிற்கு வந்தபொழுது அதிமுக இந்த மசோதாவை ஆதரிக்கிறது, அவர் ADMK party supporting this bill என்றும் இச்சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ள துறை அமைச்சரை பாராட்டுகிறேன், I appreciate the honourable minister for having brought up this bill என்றும் டங்ஸ்டன் கனிம ஏல முறையை ஆதரித்து மாநிலங்களவையில் பேசியதும் வாக்களித்ததும் அதிமுக என்று நினைவுபடுத்தி இச்சட்ட திருத்தம் வந்தபோதே கடுமையாக எதிர்த்து மக்களவை மாநிலங்களவைகளை நடத்த விடாமல் குரல் கொடுத்து வெளிநடப்பும் செய்து எதிர்ப்பை காட்டியது திராவிட முன்னேற்றக் கழகம். டங்ஸ்டன் கனிமச் சுரங்க ஏலம் பற்றி தகவல் வந்தவுடனேயே எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியது திராவிட மாடல் அரசு.
அதன் பிறகு இதற்காக போராடிய மக்களிடம் சென்று இந்த ஏலத்தை அனுமதிக்க மாட்டோம் என வாக்குறுதி கொடுத்தது திராவிட மாடல் அரசு. கொடுத்த வாக்குறுதிப்படி பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த டங்ஸ்டன் கனிம ஏலத்தை எதிர்த்ததோடு சமீபத்தில் நடைபெற்ற மழைக்கால கூட்டத்தொடரில் சட்டமன்றத்தில் இதற்கு எதிரான தீர்மானம் கொண்டு வந்து ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளதோடு நான் முதலமைச்சர் பதவியில் இருக்கும் வரை டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கு மாநில அரசு அனுமதி அளிக்காது என்று துணிச்சலாக சட்டமன்றத்தில் அறிவித்தார் நமது திராவிட மாடல் முதலமைச்சர். டங்ஸ்டன் கனிமத்தை ஏலமிடும் உரிமையை எடுத்துக்கொண்ட ஒன்றிய பாஜக அரசும் அப்படி பறித்து கொள்ள வாக்களித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்த அதிமுகவும் கைகோர்த்து கொண்டு உருவாக்கிய டங்ஸ்டன் பிரச்சனையை மறைத்து கபட நாடகம் போடும் அதிமுகவிற்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் இச்செயற்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 6. கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கு கடும் கண்டனம். பள்ளிக்கல்வியிலும் உயர்கல்வியிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதுடன் உயர்கல்வி பயிலும் இருபால் மாணவர்களின் விகிதாச்சாரத்தில் இந்தியாவின் சராசரி 28.4% மட்டுமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் அது 47% என மிக உயர்ந்த அளவில் இருப்பதுடன் இந்தியாவின் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களான பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தரவரிசையிலும் தமிழ்நாடு முன்னணியில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய நிதியை பாரபட்ச அணுகுமுறையுடன் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. தமிழ்நாட்டிற்கென சிறப்பான கல்விக் கொள்கை தொடர்ந்து செயல்பட்டு வரையில் சில நிலையில் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத காரணத்தால் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய ஒன்றிய அரசின் நிதியை தமிழ்நாட்டுக்கு வழங்காமல் வஞ்சிக்கும் பாஜக அரசை இந்த செயற்குழு கடுமையாக கண்டிப்பதுடன் கல்வியை மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாநில உரிமைகளை கல்வித்துறையிலும் பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் எதேச்சாதிகார போக்கிற்கு இந்த செயற்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு. தீர்மானம் 7. வைக்கம் நூற்றாண்டு விழா. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதி பாகுபாடுபற்ற கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ள திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டும் வாழ்த்தும். சமூக நீதிக்கும் தமிழ் மொழிக்கும் திராவிட மாடல் அரசு தொய்வின்றி தொண்டாற்றி வருகிறது. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றாது என்று கடுமையாக எதிர்த்து பிரதமருக்கும் அந்த துறை சார்ந்த ஒன்றிய அமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ள திராவிட மாடல் அரசு விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதிய அடிப்படையில் பாகுபாடு காட்டாத அனைத்து கைவினைகளையும் உள்ளடக்கிய கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளதற்கும் வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவை தந்தை பெரியார் முன்னின்று போராடிய வைக்கத்தில் கேரள மாநில முதலமைச்சர் அவர்களுடன் கொண்டாடி தந்தை பெரியாருக்கு அங்கே புதுப்பிக்கப்பட்ட நினைவகம், நூலகம், கம்பீரமான சிலை என முப்பெரும் சாதனை சின்னங்களை வைக்கத்தில் நிறுவி தமிழ்நாட்டின் சமூக நீதி சுடரை வைக்கத்திற்கு கொண்டு சென்று அங்கே மாபெரும் விழா எடுத்து தந்தை பெரியாரின் புகழ்பாடி இரு மாநிலங்களுக்கு இடையில் உள்ள முல்லை பெரியாறு அணை உள்ளிட்ட நதிநீர் மற்றும் குடிநீர் திட்டங்கள் குறித்தும் ஆக்கபூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தி திரும்பியிருப்பதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செயற்குழு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் 8. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி சமத்துவத்தை குரலாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழா ஆண்டினை பெருமிதத்துடன் கொண்டாடுவோம். இந்தியாவின் தொடக்கமான குமரிமுனையில் 133 அடி உயர ஐயன் திருவள்ளுவர் சிலையினை புத்தாயிரம் ஆண்டு எனும் மில்லனியம் ஆண்டு பிறந்த 1/1/2000 அன்று உலகம் வியக்கும் வகையில் நிறுவி திறந்து வைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி வழியிலான சமத்துவத்தை தமிழ் முறையாம் திருக்குறள் மூலமாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை ஆழி பேரலையையும் எதிர்கொண்டு கால் நூற்றாண்டு காலமாக கம்பீரத்துடன் நிற்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றுரைத்த ஐயன் வள்ளுவரின் சிலையின் வெள்ளி விழா சிறப்பை பெருமிதத்துடன் வெளிப்படுத்தும் வகையில் டிசம்பர் 30, 31 ஆகிய நாட்களில் கன்னியாகுமரியில் எழிலுடனும் ஏற்றத்துடனும் கொண்டாடும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்து உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலையை பேரறிவு சிலையாக ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் போட்டிடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னெடுத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர் பண்பாட்டு திருநாளாக பொங்கல் நன்னாளை தமிழ் கூறும் நல்லுலகமெங்கும் கொண்டாடுவோம். இயற்கையை போற்றி உழைப்பின் பெருமையை சிறப்பிக்கும் தமிழர் திருநாளான பொங்கல் நன்னாள் தமிழர்களின் பெருமைமிக்க திருவிழாவாகும். தமிழர்கள் மீது படையெடுப்பு நடத்திய கலாச்சாரங்களை தகர்த்தெறிந்து தமிழர்களின் தனி அடையாளமாகவும் சாதி மதம் உள்ளிட்ட வேறுபாடுகளை கடந்தும் தை முதல் நாள் கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் என்பது தமிழர்களின் மரபார்ந்த ஆண்டு கணக்கின் தொடக்கமாகவும் இருப்பதை தமிழ்ச் சான்றோர்கள் நிறுவியுள்ளனர். திராவிட பேரியக்க தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பொங்கல் திருநாளை தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக முன்னெடுத்து தமிழ் சமுதாயத்தின் மறுமலர்ச்சியை உருவாக்கினர். அந்த உணர்வை நிலைநாட்டிடும் வகையிலும் தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத பிற ஆதிக்க கலாச்சாரங்களை முறியடிக்கும் முறையிலும் தை முதல் நாளன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளை தமிழர் பண்பாட்டு திருநாளாக தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகெங்கும் தமிழர் வாழும் நாடுகளிலெல்லாம் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடி தமிழர் பண்பாட்டிற்குரிய கலை, இசை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுக்கள் ஆகியவற்றை நடத்தி தமிழர்களின் தனித்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் 10. அமைந்ததோர் திராவிட மாடல் நல்லாட்சி, அணிவகுக்கும் மக்கள் நலத் திட்டங்களே அதற்கு சாட்சி என திமுக செயற்குழு பெருமிதம். தமிழ்நாட்டை நிர்வாகம், நிதி, உட்கட்டமைப்பு, தொழிற்சாலை, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளிலும் சீரழித்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சிக்கு பிறகு பொறுப்பேற்ற திராவிட மாடல் அரசு கடந்த 3.5 ஆண்டுகளில் நிறைவேற்றிய மக்கள் நலத் திட்டங்கள் எண்ணற்றவை. கழக அரசு மேற்கொண்ட நிதி சீர்திருத்தங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் மற்ற மாநிலங்களும் வியக்கத்தக்கவை. மாவட்டந்தோறும் தொழிற்சாலைகள், இளைஞர்களுக்கு அடுத்தடுத்த அரசு வேலைவாய்ப்புகள், வெளிப்படைத்தன்மை நிறைந்த அரசு நிர்வாகம் என தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிர் விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் திட்டம், மகளிர் உரிமைத்தொகை திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம், பணிபுரியும் மகளிர் தோழி விடுதி திட்டம், மக்களை தேடி மருத்துவர் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் என பட்டியலிட்டு கொண்டே போகும் பன்முக வளர்ச்சிக்கு அடிகோலும் திட்டங்களை பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கழக உடன்பிறப்புகள் எடுத்து சென்று அமைந்ததோர் திராவிட மாடல் நல்லாட்சி, அணிவகுக்கும் மக்கள் நல திட்டங்களே அதற்கு சாட்சி என்று விளக்கிட வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கழக நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் எடுத்துச் சென்று வாக்களித்தீர், ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் மேம்படுத்தியுள்ளோம், வாய்ப்பளிப்பீர், நல்லாட்சி தொடர்ந்திட என மக்களிடம் சொல்ல வேண்டும். சிறைப்பிடிக்கப்பட்ட படகுகளையும் உடனே விடுதலை செய்திடுக. இலங்கை இராணுவத்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவது, அவ்வாறு கைது செய்யப்படும் போது தாக்குதல் நடத்துவது, படகுகளை பறிமுதல் செய்து நிரந்தரமாக முடக்கி வைப்பதெல்லாம் மீனவர்களை சொல்லொணா துயரத்தில் ஆழ்த்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இருப்பதையும், கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் கடும் சிறை தண்டனை, அபராதம் உள்ளிட்டவை இரு நாடுகளுக்கு இடையே நிலவும் நல்லுறவுக்கு அடையாளமாக தெரியவில்லை எனவும் இச்செயற்குழு கவலை தெரிவிக்கிறது. பிரதமரை சந்திக்கும் நேரங்களிலும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதங்கள் வாயிலாகவும் கழகத் தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவை மீட்க வேண்டும் எனவும், இலங்கை இராணுவம் மீனவர்களை கைது செய்வதை தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்ட மீனவர்கள் படகுகளை உடனே மீட்க வேண்டும் எனவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை இச்செயற்குழு பாராட்டுகிறது. திராவிட மாடல் அரசின் இவ்வாறான தொடர் அழுத்தத்தின் விளைவாக கடந்த 14/12/2024 அன்று டெல்லி வந்த இலங்கை அதிபர் இந்திய பிரதமருடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியான கூட்டறிக்கையில் மீனவர்கள் பிரச்சினையை மனிதாபிமானத்துடன் அணுகவும், மீனவர்கள் தாக்கப்படுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கவும், ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் இலங்கையின் புதிய அதிபர் தனது முதல் பயணத்தின் போதே ஒப்புக்கொண்டதை கொண்டிருப்பதை மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு நல்ல துவக்கமாக இந்த செயற்குழு கருதுகிறது. இதை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் இலங்கை சிறையில் வாழும் மீனவர்களை விடுவித்து பறிமுதல் செய்த படகுகளையும் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளை இச்செயற்குழுவும் வழிமொழிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனையை உரிய முறையில் ஒன்றிய அரசு இலங்கை அரசிடம் தெரிவித்து இந்திய பிரதமர், இலங்கை அதிபர் ஆகியோரின் பேச்சுவார்த்தையினை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு ஏதுவாக தமிழக மீனவர்களை படகுகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை விரைந்து காணவும், கச்சத்தீவை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இச்செயற்குழு ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இந்த தீர்மானங்கள் 12ஐயும் நிறைவேற்றி தரும் வகையில் பேரவையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.